அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வங்களை வணங்கி எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி ஆசையுடன் அனைவருக்கும் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் உயர்ந்த புகழும் மெய்ஞானமும் பேரறிவும் பிரபஞ்ச அறிவும் பெருமையுடன் கிடைக்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். அனைவரையும் gkastro அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம பார்க்க போற இந்த பதிவில் பிறந்த கால கிரகங்கள் எப்பொழுதும் அதிக பலனை கொடுக்கிறது, எப்போதெல்லாம் பலனை குறைவாக கொடுக்குறதுன்னு நிர்ணயிக்கக்கூடிய கோச்சாரத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்கணும். அதான் அதோடைய முக்கியமான எனர்ஜி. ஒரு பிறந்த கால ஜாதகம் ஒரே மாதிரியான பலனை எப்பவுமே கொடுக்கறது இல்லை. ஏன் அப்படின்னு கேள்வி. எயித்துல நல்லா படிக்கக்கூடிய ஒரு பையன் நைன்த்ல சரியா படிக்கிறது. தசாபுத்திங்கிறது நீண்ட கால பலனை முன்னிறுத்துவது. ஆனா சில விஷயங்கள் அந்த ஒரு 2 மாசம் சரியா படிக்கல, அந்த 3 மாசம் சரியா படிக்கலைங்கிறது அந்த இடத்துல இருந்தாலும் கூட அதை பார்த்தோன்னே தற்காலிக பலனை சொல்வது எதுனா கோச்சார ஜாதகம் தான் தற்கால பலனை சொல்லுவது. ஒருத்தர் நல்லா படிக்கக்கூடியவர், புதன் திக்பலத்தில் இருக்கு, குருவின் பார்வையில் இருக்கு, அவருக்கு கல்வி நல்லா வரக்கூடிய ஜாதகம், நல்லா படிக்கக்கூடிய ஆளா இருக்காரு, படிச்சிட்டு இருக்காரு. அவர் வந்து ஜாதகம் பார்க்கும்போது கோச்சார புதன் வந்து மிதுனத்துல போயிட்டு இருக்கு. அப்ப பிறந்த கால புதன் வந்து உச்சமா இருக்கு, கோச்சார புதன் ஆட்சியா இருக்கு. அப்போ அவர் நல்லா படிப்பாரு, நல்லா சொல்லும்போது அவங்க அப்படியே பெருமையா, ஆமா படிக்கிறாரு, அப்படி பண்றாரு இப்படி பண்றாருன்னு பெருமையா ஒத்துக்கிட்டாங்க. மறுபடியும் ஒரு 2 வருஷங்கள் ஜாதகம் பார்க்க வராங்க. வரும்போது பிறந்த கால ஜாதகத்துல புதன் உச்சமா இருக்குன்னு சொல்லிட்டேன், கோச்சார ஜாதகத்துல அன்னைக்கு புதன் நீசமா இருக்கு. இப்ப அந்த கோச்சார ஜாதகத்துல நீசமா, இப்ப பையன் சரியா படிக்கலையான்னு கேட்கும்போது ஆமா படிக்கலைங்க. பிறந்த கால புதன் கன்னியில உச்சமா இருக்கு, கோச்சாரத்துல புதன் நீசமா இருக்கு. அப்ப அந்த வீடை நோக்கி போக போக அவருடைய படிப்போட வேகம் குறையும். ஸோ இந்த வருஷம் எக்ஸாம் வருது, அவனால் பெரிய மார்க் ஸ்கோர் பண்ண முடியாது. மறுபடியும் அடிஷனல் எக்ஸாம் இல்லை சொல்லுங்க, அந்த நீசத்தை கடந்து பட்டு வரக்கூடிய எக்ஸாம் நல்லா இருப்பான்னு. மறு வருஷம் படிக்கிறான் அந்த பையன்.
அந்த வருஷம் அவர் ஃபெயில் ஆயிடுறாரு, சரியா படிக்க முடியல, மன உளைச்சல் ஆயிடுது. செகண்ட் டைம் வரும்போது புதன் கன்னி தான் வருது. செப்டம்பர் மாதம் எக்ஸாம் எழுதுறாரு, 99% வாங்குறாரு. இப்போ கேள்வி என்ன? சரியா படிக்காத இருந்தால் படிக்காமலே இருக்கணும். முதல்ல நல்லா படிக்கிறாரு, அப்புறம் சரியா படிக்கல, அப்ப மறுபடியும் நல்லா அதிகமா இருக்குது. அப்ப பிறந்த காலத்துல கூடிய ஒரு கிரகத்தின் பலத்தை கோச்சார ஜாதகம் கூட்டவோ குறைக்கவோ செய்யக்கூடிய வலிமையை பெற்றதா இருக்கு. அப்ப கோச்சார ஜாதகத்துல கூடிய ஒரு கிரகம் ராகுகேதுக்கு நெருக்கமா போகும்போது அந்த பிறந்த கால ஜாதகத்துடைய எஃபெக்டை குறைக்குது, இல்லை கெடுதல் பண்ண வைக்கும். ஒரு கணவன் மனைவி உறவுல ரொம்ப அந்யோன்யமா இருக்காங்க. அப்படி இருக்கும்போது கோச்சாரத்துல அவங்க சுக்கிரன் இப்ப இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மீனத்துல சுக்கிரன் ராகுக்கு நெருக்கமா போயிட்டு, பிறந்த கால ஜாதகத்துல மிதுன லக்னம் 5ல சுக்கிரன் இருக்கு. மிதுன லக்னத்துக்கு 5ல சுக்கிரன் இருக்கு, சுக்கிர புத்தி நடந்துட்டு இருக்குது. கோச்சாரத்துல சுக்கிரன் ராகு சேர்ந்த அந்த 20 நாளும் கடுமையான சண்டை, சரியான பிரச்சனை. நீ சொன்னதை நான் கேட்க மாட்டேன், நான் சொன்ன நீ கேட்க மாட்டேன், குடும்பமே வேணாங்கிற மாதிரி. மறுபடியும் அந்த கோச்சாரத்துல சுக்கிரன் வந்து மீனத்துல வக்கரமான அன்னைக்கு அந்த அம்மா அந்த சண்டையிலிருந்து பின்வாங்குது. வக்கரம்ங்கிறது பின்வாங்குறது, பின்வாங்குது. இதெல்லாம் பர்ஃபெக்டா சொல்லலாம். கோச்சாரத்துல சுக்கிரன் ராகு நோக்கி போகும்போது அந்த அம்மாவுக்கு வந்த கோபம் வக்கர சுக்கிரமானவனே அந்த இடத்துல அந்த அம்மா என்ன செய்யுது, கோபத்தை குறைச்சிக்கணும். கோச்சார ஜாதகத்துல குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை மே மாசம். சரி, கோச்சார ஜாதகத்துல சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை இந்த மார்ச் மாசம் அவர் பாக்குறாரு. இந்த சண்டையில அவங்க பையன் உள்ள வர்றான். இந்த சண்டை கணவன் மனைவிக்கான சண்டை நின்றுது. அப்ப கோச்சார ஜாதகத்துல ஒரு அழகான ஒரு ஸ்டோரி சொல்லு பாருங்க. சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை, ரிஷபத்துக்கும் மீனத்துக்கும். சுக்கிரன் தன் வீட்டுக்கு வரும்போது இந்த ராகுல இப்படி இருந்து வெளியில வருது. இப்ப பையன் உள்ள தலையிட்டுன்னு அம்மாவை காப்பாத்துறான், சண்டை இல்லாம குடும்பத்தை காப்பாத்துறான். அந்த ஸ்டோரியை ஞாபகம் வச்சு சொன்னா பர்ஃபெக்டா இருக்கும். பிறந்த கால ஜாதகத்திற்குரிய ஒரு கசப்பை கோச்சார ஜாதகம் பெருங்கசப்பாவும் மாத்தலாம், இனிப்பாவும் மாத்தலாம், பெரிய இனிப்பாவும் மாத்தலாம், இல்ல மருந்தாவும் மாத்தலாம். ஸோ பிறந்த கால ஜாதகத்துக்குரிய ஒரு ரேடியோவை ஆன் பண்றது, ஆஃப் பண்றது, பாட விடுறது, கத்த விடுறது எல்லாமே கோச்சார ஜாதகம் தான் பண்ணுது. இதோடைய சவுண்டை எத்தனை பேர்த்துக்கு கேட்கலாம், எப்படிலாம் கேட்கலாம், எத்தனை பேர் பிரச்சனை வாங்குறது தசாபுத்தி சொல்லும். ஒரு ஒரு கோச்சாரத்துல குருபலம் அப்படின்னு ஒண்ணு இருக்குன்னு வச்சுக்கோங்க. பிறந்த கால ஜாதகத்துல குரு ஏழாம் அதிபதியா இருக்காரு, மிதுன லக்னம் குரு ஏழாம் அதிபதியா இருக்காரு. அவரோட புத்தி வந்தவுடனே அவருக்கு கல்யாண யோகம் வந்துருச்சா இல்லையா அப்படின்னா கல்யாண யோகம் வந்துருச்சு. அந்த கல்யாண யோகத்துல எவ்வளவு இன்வால்மெண்டா இருப்பாருங்கிறதான் கோச்சாரம் சொல்லுது.
தசாபுத்தி சம்பவத்தை சொல்லுது. நல்லா மறுபடியும் ரிமைண்ட் பண்ணிக்கணும். தசாபுத்தி ஒரு சம்பவத்தை தெளிவா சொல்லுது. அந்த சம்பவத்துல அந்த ஜாதகர் ஈடுபாட்டோட இருப்பாரா மாட்டாராங்கிறத கோச்சாரம் சொல்லிடும். சிம்பிள். இப்ப பரிவர்த்தனை நடந்துட்டு இருக்குது. மார்ச் மாசம் 2025 வருஷம் குரு சுக்கிரன் பரிவர்த்தனை, அதே மிதுன லக்னத்துக்கு 12க்கும் 10க்கும் பரிவர்த்தனை நடந்துட்டு இருக்கு. இப்ப அவர் அந்த திருமண உறவுல இன்ட்ரெஸ்ட் காட்டலை. ஏன்னா 12ல இருந்து 10க்கு தான் பரிவர்த்தனை. ரெண்டுமே திருமண பாவத்தை வெறுக்கக்கூடிய பாவம். ஒரு தான் இருக்குது, பொண்ணு நல்லா இருக்குது, பொண்ணை கொண்டு வந்து காட்டுறாங்க, பார்க்க மாட்டேங்கிறாங்க. இப்ப நம்ம அவருக்கு சொல்லணும், இந்த குரு எப்ப லக்ன பாவத்துக்கு வருதோ அப்போ ஒரு 70% இன்ட்ரெஸ்டா இருப்பார். எப்ப ரெண்டாம் பாவத்துக்கு ஒரு பயங்கர இன்ட்ரெஸ்டா இருப்பார். அப்ப பாடிக்கொண்டிருக்கும் ஒரு ரேடியாக சத்தமாவோ இல்ல அமைதியாவோ இல்ல சீராவோ இயக்கக்கூடிய சக்தி யார்கிட்ட இருக்கு? கோச்சார ஜாதகத்தை இருக்கு. அந்த கோச்சார ஜாதகத்துடைய அறிவை நம்ம நல்லா அப்சர்வ் பண்ணும்போது பிறந்த கால ஜாதகத்தில் நடக்க இருக்கும் பலனை கூடுதலாக சுவாரஸ்யமா சொல்ல முடியும். இதுதான் நம்ம அந்த ஜாதகருக்குரிய விளைவு. ஒருத்தர் இடம் வாங்குறார், பிறந்த கால ஜாதகத்துல செவ்வாய் ரொம்ப நல்லா இருக்கு, 4 கூடியவர் நல்லா இருக்காரு, புத்தி நடக்குது, இடத்த வாங்கிடுறாரு. அந்த புத்தி மாறவே இல்லை, அந்தரம் மட்டும்தான் மாறுது. இப்ப அந்த ராக நோக்கி செவ்வாயும் போறார். வாங்கின இடத்துல வில்லங்க வந்து அதுல ஒரு 2 மாசம் அந்த செவ்வாய் அங்க இருக்கிற வரைக்கும் அவரு சொத்து போயிருமோ திருப்பி வராதோன்னு புலம்பி தவிக்கிறார். இப்ப நம்ம அவர்கிட்ட என்ன சொல்லணும்? பிறந்த கால ஜாதகத்தினாலதான் இடம் வாங்குனீங்க, அது தசாபுத்தி தான் வாங்க வச்சது, சம்பவத்தை கொண்டு உங்களால் ரசிக்க முடியாம போன காரணம் கோச்சாரம். கோச்சாரத்துல டெம்பரவரி தற்காலிகமான விஷயத்தை தான் காட்டுது. இந்த கோச்சாரம் மாறுது, இத்தனாம் தேதி மாறுது, நல்லா இருப்பீங்கன்னு சொன்னா எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் பிரச்சனைக்குரிய காரகரம் கோச்சாரத்தில் நல்ல நிலை அடையும் போது அவர் தற்காலிகமாக அதுல இருந்து வெளியில வர்றார். அதுவே தசாபுத்தியா இருந்தா நிரந்தரமா வெளியே வர்றார். இந்த தற்காலிகம்ங்கிற பலனை கோச்சாரத்தை வச்சு சொல்லணும், நிரந்தரம்ங்கிற பலனை தசாபுத்தி வச்சு சொல்லணும். ஒரு பொண்ணு மேல ஒரு பையனுக்கு விருப்பம் வருது அப்படின்னா தசாபுத்தினால வந்த விருப்பம் நிரந்தரமானதா இருக்கும். கோச்சாரத்தினால வரக்கூடிய விருப்பம் டெம்பரவரியா இருக்கும், தற்காலிகமா இருக்கும். இப்போ கோச்சார ஜாதகத்துல ஒருத்தர் காதலிக்கிறான்னா அவர் அதுல இருந்து பிரிஞ்சு வெளியே வந்துடுவார், அது ஒரு பெரிய சந்தோஷம் இருக்காது. தசாபுத்தினால் ஒருத்தர் லவ் பண்றாருன்னா அந்த காதல் ஆள் மனசுல பதினா அது பிரியறதுக்கு அவரால் வாய்ப்பே இல்லை. எப்பவுமே தசாபுத்தி எப்ப வந்தாலும் அது கோச்சாரத்தை சார்ந்தா இருக்கும். அந்த கோச்சாரம் அனுமதிக்கும் போது அது சம்பவத்துல ஒரு ரசனை ரொம்ப அருமையா இருக்கும். படிக்கணும், வெளிநாட்டுல போய் படிக்கணும். பிறந்த கால ஜாதகம் வெளிநாட்டில் படிக்கக்கூடிய யோகத்தை அளிக்கிறது. கோச்சாரத்துல அந்த கிரகம் 9, 12, 11ஆம் பாவத்துக்குள்ள நுழைஞ்சா மட்டும்தான் அவர் அந்த பிள்ளை பைய தூக்குவார்.
சந்தோஷமா தூக்குவார். கோச்சார ஜாதகம் அனுமதிக்கல, அது அனுமதிக்கிற வரைக்கும் காத்திருக்க வச்சு ஒரு செக் போஸ்ட் அப்படிங்கிற ஆரம்ப கட்ட செக் போஸ்ட் அப்படிங்கிறது கோச்சாரம் தான். இப்போ கோச்சார ஜாதகத்தை பொறுத்த நாலேஜை ரொம்ப ஈஸியஸ்டா தெரிஞ்சுக்கணும். அப்பதான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகும்போது பெரிய சுமை இல்லாம போய் பதில் சொல்ல முடியும். எந்த தசாபுத்தி அந்தரநாதர்களும் கோச்சாரத்தில் நல்ல பாவத்துல போகும்போது அந்த பாவத்துக்குரிய பலனை கொடுத்துட்டு போவாங்க, வேற எப்பவும் கொடுக்க மாட்டாங்க. கோச்சார ஜாதகம் ஒரு உணர்வு கொடுத்ததுன்னா தசாபுத்தி இருந்தால் அது நிரந்தரமான உணர்வு. தசாப்தி அவலைனா அது டெம்பரவரியான தற்காலிகமான உணர்வு. அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. 9 கிரகத்துக்குமே கோச்சாரம் பார்க்கணும். சந்திரனை மட்டுமே பயன்படுத்தி ஏழரை சனி அஷ்டம சனிங்கிறத பார்க்கக்கூடாது. சந்திரனுக்கு சந்திரன் எப்படி இருக்காரு, குருவுக்கு குரு எப்படி இருக்காரு, குருவுக்கு மற்ற கிரகங்கள் எப்படி இருக்கு, மற்ற கிரகத்துக்கு குரு எப்படி இருக்காரு அப்படின்னு ஒரு பல்நோக்கு சிந்தனையில பார்க்கும்போது அதுல கிளியரா நமக்கு என்ன வேணுமோ அந்த பாயிண்ட் அழகா எடுத்து கொடுக்கும். இது ஒரு சித்திரமும் கைப்பழக்கம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அழகான படம் வரைகிறதுக்கு எப்படி பயிற்சி தேவையோ அது மாதிரி பழக பழக இது அப்படியே அதுவா வந்து விழுந்துடும். அந்த விழுகிறத எப்ப சொல்லலாமா வேணாமான்னு சொல்லக்கூடிய அந்த நாட்டு தான் அதை அவுக்கக்கூடிய நிமிஷம் தான் chandranadi. ஸோ பிறந்த கால ஜாதகத்தோட கோச்சாரத்தை இணைச்சு வந்த சந்தோஷங்களை பெற்ற அறிவு தான் chandranadi. அதான் சுருக்கமா சொல்லுவோம். அத்தகைய வகுப்பை வரப்போற சனி ஞாயிறு அன்னைக்கு அது 2 நாள் திருப்பூர் நேரடி வகுப்பாக அது நடக்க காத்திருக்கு. படிக்கணும் விருப்பம் இருக்கவங்க படிக்கலாம். 22, 23 இந்த 2 நாளும் திருப்பூர்ல முழு நேர வகுப்பு சந்திரநாடி வகுப்பு நடக்க காத்திருக்கும், படிக்கலாம். மார்ச் 30ஆம் தேதி திருப்பூர்ல ஆன்லைன் வகுப்பாக நடக்க காத்திருக்கோம். நம்ம gkastro foundation என்ன செய்யுது அப்படின்னா, ஜோதிடத்தை எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கணும், தரமான பாடத்திட்டங்களை உருவாக்கி எளிமையாக நடத்திட்டு வரோம். அதுல 2 பிரிவுங்கிறது அடிப்படை உயர்நிலை. அடிப்படையை எல்லாத்துக்கும் புரியணும்னா ரொம்ப சிம்பிளா எளிமையா கணிதமே இல்லாம புரிந்து கொள்ளக்கூடிய அறிவுகள் கொண்டு வர மாதிரி வடிவமைச்சு பண்ணியிருக்கோம். படிக்கணுங்கிற விருப்பம் இருக்கு, கீழே இருக்க நம்பர் தொடர்பு கொண்டு பதிவு பண்ணு. எனக்கு நான் பேசிக் நல்லா தரவாயிட்டேன், அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு தவிக்கிறவங்க பார்த்தா chandranadi வகுப்பு ஜாதகத்தில் நல்ல பேர் வந்துருச்சு, நீ பிரசனத்துக்கு போகலாம் அப்படிங்கிறவங்களுக்கு தான் ஏப்ரல் 18, 19 இருந்த 3 நாள் சென்னையில சோழி பிரசன வகுப்பு நடக்க காத்திருக்குது. யாராவது படிக்கணும் விருப்பம் இருக்கு, கீழே நம்பர் தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளலாம். ஜோதிடத்தின் எல்லா விதமான சேவைகளும் தரமான நபர்கிட்ட போயிடுச்சுங்கிறதுக்காக எல்லா வகுப்புகளையும் நம்ம எளிமைப்படுத்திக்கிட்டே வரோம். அதோட விளைவு தான் என்ன. ஸோ எல்லாரும் ஜோதிடத்தில் மட்டுமில்லை, குடும்பத்தில் நல்ல பேர் புகழ் பெற்று பெருமாள் வாழ எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதி வேண்டிக் கொள்கிறேன். அனைவருக்குமான வாழ்த்துக்கள். மானசீகமான.